இன்னைக்கு vijay இருந்திருந்தா உயிரோடு இருப்பாங்களாங்கிறது ஒரு பக்கம் டவுட்டா இருக்குல்ல. செருப்பு எடுக்கிறாங்க, கத்தியை காட்டுறாங்க.
திமுகவிற்கு வாக்களித்தவர்களுக்கே அதிருப்தியை ஏற்படுத்துகிறது திமுகவின் ஆட்சி. விஜய்க்கு ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுகளையும் இடையூறுகளையும் திமுக அரசு ஏற்படுத்துகிறது என திமுகவின் மீது அதிருப்தியில் இருக்கும் மக்கள். karur சம்பவத்தை தொடர்ந்து தலைவர் vijay மீது குற்றம் சுமத்தும்படி மக்களிடையே கருத்துகள் கேட்கப்பட்டு வருகிறது. ஆனால் பெண் ஒருவர் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி ஏற்படுவதாக கூறியிருப்பது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. karurல vijay முன்னாடியே இந்த மாதிரியான நிகழ்வு நடந்திருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களை போய் vijay சந்திச்சிருக்கணுமே, பாதிக்கப்பட்ட மக்கள் கூட vijay இருந்திருக்கணுமே என்று கேட்டபோது ஒரு பெண் கூறியிருப்பதாவது, அவரு நின்னிருக்கணும், ஆனா vijay அப்படி இருந்திருந்தா அவரு உயிரோட இருந்திருப்பாரானே டவுட் தான். செருப்பு எறிகிறாங்க, கத்திய காட்டுறாங்க. அன்னைக்கு அந்த கும்பல்ல அவர் இறங்கி இருந்தா அவர் இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாரா என்பதே கேள்விக்குறிதான். அவர் எல்லாமே நியாயமாதான் கேக்குறாரு. இவங்களுக்கு அதுக்கு போதுமான பதில் இல்லாததால இப்படியெல்லாம் பண்றாங்க. எல்லோரும் பிரச்சாரம் பண்றாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி இடம் கொடுத்தாங்க? ஏன் விஜய்க்கு மட்டும் இவ்வளவு கண்டிஷன்? நானே உதயசூரியன் கட்சி தான், ஆனா இன்னைக்கு இந்த சூழ்நிலை நடந்தனால இன்னைக்கு நாங்களே மனசு வேதனைப்படுறோம். ஏன் நம்ம ஆட்சியில இப்படி பண்றாங்க? எங்க குடும்பமே கலைஞர் கட்சி தான், ஆனா இன்னைக்கு நாங்களே மனவேதனைப்படுறோம். முதலமைச்சர் ஏன் இப்படி பண்றாரு? போதுமான பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம் இல்ல அப்படின்னு நாங்களே வேதனைப்படுறோம் என்று உதயசூரியனுக்கு வாக்களித்த மக்களே இன்று திமுகவின் மீது அதிருப்தியில் உள்ளனர்.